ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா சிம்பிளாக ஒரு vlog எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். வெளியே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மேகமூட்டம், நல்லா தணுப்பு, நேத்தம் இன்னைக்கு மட்டும் நல்ல மழையும் நல்லா சூப்பராக இருந்தது. அதனால ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நேற்றுக்கு டவுனில் போய் கொஞ்சம் சாதனங்கள் வாங்கிட்டு வந்தோம். இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா பழம் இருக்குல்ல, அந்த பழம் வந்து கொஞ்சம் மிச்சம் வரக்கூடிய கண்டிஷன் ஆயிட்டு, அப்போ அது வந்து டேமேஜ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, இழந்துடக்கூடாது, அந்த பழத்தை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காலையிலேயே கொஞ்சம் கோதம்பு, அதுக்கப்புறமா சர்க்கரை எல்லாம் போட்டு நம்ம வந்து உண்ணியப்பம் செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் வந்து சோடா உப்பு போட்டிருந்தேன். அதனால வந்து சூப்பராக நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது. அதனால அதை இப்போ ஃப்ரை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே ஃப்ரிட்ஜில் இருந்து பாலை எடுத்து வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து பேலன்ஸ் வந்து பழம் இருக்குது, இங்கே நான் இருக்குது. இது லேசாக கொசு எல்லாம் வாட தொடங்கிட்டு ஒரு சின்ன கொச்சிச்சின்னு சொல்லுவோம், அது வந்துட்டு அப்படின்னா எனக்கு வந்து மடியாக இருக்கும் இந்த இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறதுக்கு. அதனால அதை எப்படியாவது தீர்த்துருவேன் நான். அந்த மாதிரி தான். அதுக்கப்புறமா இன்னைக்கு வந்து ஜியோ மார்ட்டில் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தேன். பல்காக இல்லை, கொஞ்சமாக தான். நம்ம வந்து சோப்பு பவுடர் இருக்கலாம், அது வந்து டைடு கொடுத்தேன். அதுக்கப்புறமா சன்ஃப்ளவர் ஆயில் வந்து மிஸ்டர் கோல்டில் 2 பாக்கெட் இவ்வளோ தான் கொடுத்தேன். என்னென்னா 250 ரூபா தாண்டிட்டா நமக்கு ஃப்ரீ டெலிவரி தான். அதனால இது 284 ரூபா. அதனால எதுனாலுமே நான் இப்போ வந்து ஆர்டர் அங்கே தானே கொடுத்துருவேன். அதுக்கப்புறமா இன்னைக்கு வந்து பெரிய வேலைகள் இருந்து என்ன அப்படின்னா, மேலே வந்து நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு சின்ன சின்ன துணியெல்லாம் இதில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து வேஸ்ட்டில் தான் போடணும். நல்லா யூஸ் பண்ணக்கூடிய துணிகள் தான். ஆனால் சின்னதாயிட்டு அவங்களுக்கு நல்ல நல்ல துணி தான். சரி, எல்லாம் மேலே கெட்டி கெட்டி வச்சு எல்லாம் இடத்த அடைச்சிட்டு கிடக்கு. அதனால வந்து கொஞ்சமாக வந்து வெளியே நம்ம போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக. முந்தி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சின்ன பிள்ளைங்க உள்ள வீட்டிலலாம் நம்ம கேட்டு கொடுக்கலாம். இப்போ யாருக்கு மனசில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால அந்த வீட்டில் போய் சின்ன பிள்ளைங்களுக்கு துணி இருக்குது, நீங்கள் வாங்குங்க, அவங்க பிள்ளைங்களுக்கு போடுங்க அப்படின்னா அடிக்க வந்துடுவாங்க. யாரை எப்படின்னே சொல்ல முடியாது. இப்போலாம் குடும்பக்காரர்களுக்கு கொடுக்கறதுக்கே பயமாக தான் இருக்குது, ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்னு. அதனால நான் வந்து கேட்கல, அது வந்து வேஸ்ட்டில் தான் போடணும் அந்த மாதிரி.
10 ரூபாய் தாயா?
அதுக்கப்புறமா எனக்குள்ள என்ன,
பால்கோவா வாங்க 10
நான் எங்கே வீடியோ எடுத்துருக்கேன், அவன் வந்து கேட்கான் பால்கோவா வாங்குறதுக்கு 10 ரூபா தருவீங்களான்னு. இவன் வந்து சில பிள்ளைங்க வந்து ஏதாவது ஒரு காரியம் நடந்துகிட்டே இருக்கப்போ அதை சாதிக்கணும்னு வந்தால் நம்ம ஓகே சொல்லிடுவோன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நான் போயிட்டுலாம் ஓகே சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து கேட்கறதுனால சரி நான் கொண்டு போ, நான் ஒரு தட்டை ஒரு 5 ரூபாய் கொண்டு போ, ஒரு 10 ரூபாய் கொண்டு போ அப்படின்னு கொடுத்துருவேன். இன்னைக்கு நமக்கு வந்து சரி அவன் கேட்டான், என்ன இன்னைக்கு ஏதாவது கொடுக்கணும்.
இன்னைக்கு வந்து நமக்கு காய்கறி வேற வாங்க வேண்டியது இருக்கு. அந்த காய்கறிக்கும் போகணும். இப்போ டைம் என்னடா, இப்போ வந்து 4:15 ஆயிட்டு. எப்படியும் ஒரு 5 o'clock போனோம் அப்படின்னா காய்கறியை வாங்கிடலாம். இங்கே நான் வந்து பைசா கேட்டால் பைசா எடுக்கிறதுக்கு தொடங்கியாச்சு. இந்த ஆம்பளை பசங்களே இப்படிதான். எனக்கு பொம்பளை பிள்ளைங்க இது வரையெல்லாம் மிட்டாய் வாங்க பைசா தாங்க கடைக்கு போகணும் அப்படின்னு கேட்ட நாளே கிடையாது. இவன் மட்டும்தான் இப்படி. அது எல்லா வீடுகள்லையுமே அப்படிதான். முந்தியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா உண்டு. அவங்க இது வரைக்கும் அவங்க மீன் கடைக்கும் போயிட்டு இல்லை, சும்மா சூப்பர் மார்க்கெட்டுக்கு கடைக்கு பலசரக்கு கடைக்கு அந்த மாதிரிலாம் போயிட்டே இல்லை. எப்பவுமே எங்களை தான் எங்கள் வீட்டில் நாங்கள் 5-6 பேர் உண்டா, அந்த நேரம் 7 பேர் உண்டா. அப்போ வந்து நாங்களாம் கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க. அப்போ வந்து கேட்பாங்க, கொஞ்சமா அந்த 2 முட்டை வாங்கிட்டு வா, இந்த அப்புறமா வந்து மல்லி, அதெல்லாம் ஈஸியாக வந்து மல்லிப்பொடி மல்லி இதெல்லாம் வந்து ரொம்ப குறைவு ஸ்டாக்காக வாங்கி வச்சு எப்படிலாம் வைக்கிறது. அப்போ அதை வாங்கிட்டு இதை வாங்கிட்டோன்னு சொல்லுவாங்க. அப்படி நாங்கள் போனோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து 10 பைசா 20 பைசா இப்படிலாம் தருவாங்க. நல்லா ஹாப்பியாக இருக்கும். அதெல்லாம் தந்துட்டாங்க அப்படின்னா. அதே போல் இவை கடைக்கு போனால் நான் அதை வாங்கிட்டா இதை வாங்கிட்டா பிஸ்கெட் வாங்கிட்டா மிட்டாய் வாங்கிட்டா இந்த மாதிரி கேட்பான். அதனால சரி அவன் நான் சொல்றதுக்கு முன்னே அங்கே சில்லறெல்லாம் பறக்கியாச்சு, அவரு ரெடி ஆகியாச்சு. அந்த மாதிரி இருக்குது. சரி நம்ம வந்து இனி உண்ணியப்பமும் செய்து கொடுத்துட்டேன் அப்படின்னா, உண்ணியப்பமும் செய்து கொஞ்சம் வந்து டீயும் போட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னா நமக்கு நேராக வந்து காய்கறி வாங்க போயிடலாம். சரி ஓகே. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு வந்து டவுனுக்கு போயிருந்தோமா. அப்போ நானும் ஹஸ்பண்டும் போகக்கூடிய வழியில ஃபேன்சி ஸ்டோரை பார்த்தேன். அப்போ தான் ஞாபகம் வந்தது, வீட்டில் வந்து நெயில் பாலிஷ் எல்லாம் நமக்கு நான் கியூடெக்ஸ் சாரி நெயில் பாலிஷ் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பேன். டேமேஜே ஆகாது, அதாவது கட்டியே ஆகாது. இந்த பிள்ளைங்க என்ன செய்துட்டாங்க, எடுத்து வெளியே வச்சுட்டாங்க. ஒரு நாள் 7-8 போல இருந்தது, அவ்வளவும் கட்டியாச்சு. அது எதனால அப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா கை சும்மாயே இருந்தது. நான் எத்தனை கலர் நேற்றுக்கு அங்கே வச்சு அடிச்சு பார்த்துருக்கேன் பாருங்க. இதுல ஒரு 5, இதுல ஒரு 3 கலர். இந்த 3 கலரும் அடிச்சு அதில் வந்து ஹஸ்பண்டுக்கு இஷ்டம் உள்ள ஒரு 4 மட்டும் எடுத்தோம். அந்த மாதிரி இதில் எடுத்து வச்சிருக்கேன்னா இதில் வந்து இந்த ரோஸ் கலர் ஒன்று, இந்த க்ரீன் கலர், இது ஒரு டார்க் ரோஸ் ஒன்று, இந்த லைட் ரோஸு சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமா எனக்கு சுடிதார் கலர், எல்லாமே சுடிதார் கலர், எல்லாம் இந்த கலர்ல எல்லாருமே உண்டு. சரி எடுத்துருவோம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். நிறைய நாள் ஆயிட்டு. அதே போல் நம்ம நகை வந்து ஏதாவது டேமேஜ் ஆக போகுது அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கூட இந்த நெயில் பாலிஷ் வந்து அடிச்சு அடிச்சு வந்தோம் அப்படின்னா டேமேஜ் வந்து அவாய்ட் பண்ணிடலாம். நம்ம நகம் வந்து அப்படிதான். நம்ம வந்து எப்பவுமா பாத்திரம்லாம் கழுகி அதுக்கப்புறமா துணியெல்லாம் அலக்கி அதில் உள்ள தண்ணி வேஸ்ட்டு எல்லாம் இதில் படப்ப சிலவங்களுக்கு நகம் வந்து ப்ராப்ளம் ஆகும். எனக்கும் ஒரு நகம் ப்ராப்ளம் ஆச்சு. அது என்னன்னையோ கொஞ்சம் நாளையில அந்த நகம் அப்படியே ஊறி அப்படியே வந்துட்டு கலந்தே வந்துட்டு. அதுக்கப்புறமா புதிய நகம் வந்துதான் இது வந்தது. அதனால ரஷ்டப்பட்டு இந்த மாதிரி கியூடெக்ஸ் வாங்கிட்டு வந்தேன். சரி ஓகே, இங்கே வந்து உண்ணியாப்பத்துக்கு வந்து ஆயில் வச்சுட்டேன் அடுப்புல. நம்ம வந்து உண்ணியாப்பம் செய்து வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வேலை ஃப்ரீ ஆயிரும். அதுக்கப்புறமா இப்போ வந்து 4:30 ஆயிடுச்சு. இனி பையன் 5 மணி கணக்கு பண்ணி மார்க்கெட்டுக்கு போகணும்.
ஈவினிங் வந்து சொன்னது போல் வந்து உண்ணியப்பம் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். உண்ணியப்பம் வந்து ரொம்ப ஷேப்பாக அந்த மாதிரிலாம் வராது. உண்ணியப்பம் எப்படி செய்தாலுமே அது டேஸ்ட்டு தான். இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அது வந்து அது என்ன பழம், அந்த பழத்துக்கு பேர் எனக்கு மறந்துட்டு, பாளையங்கோட்டையில் செய்யணும், இல்லைன்னா பாளையங்கோட்டை மாடல்லே ஒரு பழம் உண்டு, அது விலை கூடிய பழம், அந்த பழத்தில் செய்யணும். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு காய்கறி சேட்டன் ஒன்று உண்டுல, அவர் வந்து இன்றைக்கி பழம் வியாபாரம் செய்தாரா, அதில் வந்து 1 கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கினேன். ஹாய், நான் வந்து காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நல்ல மழை அந்த மாதிரியாட்டு இருந்தா அதனால என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு காணிக்க முடியலை. நான் வாங்கி காணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன், காணிக்க முடியல. அதோட வந்து பிள்ளைங்களுக்கு படிக்க வேண்டியதாக இருந்தா அப்போ எல்லாரும் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பரவாயில்ல, கொஞ்சம் கிளாரிட்டி இருக்குது இல்லை.
ம்.
சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிளாரிட்டிலாம் இருக்காது.
இது கரெக்ட் அல்ல.
இன்னைக்கு வந்து மழை பெய்ததுனால கண்டிப்பாக நமக்கு லீவ் விட்டுற மாட்டாங்களா அப்படின்னு ஒவ்வொரு சேனலாக ஐ மீன் யூடியூப்ல வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, எங்கேயாவது லீவ் கிடக்கானி. அதில் வந்து கடலூர் ப்ளஸ் வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து லீவு, அதனால ரொம்ப சங்கடத்தில் இருக்காங்க, நமக்கு லீவ் இல்லையே அப்படின்ட்டு. இங்கே வந்து ஈவினிங் வந்து இன்னைக்கு சிம்பிளான சாப்பாடு தான். நம்ம வந்து வெண்டைக்காய் குழம்பு இன்னைக்கு வச்சேன். வெண்டைக்காய் குழம்பு இல்லை, வெண்டைக்காய் கூட்டாட்டு இன்னைக்கு வச்சேன். மாமனாருக்கு வந்து தோசை சட்னி வச்சு கொடுத்துக்கிட்டேன். அப்புறம் நேரத்துக்குள்ளே மீன்கறி கொஞ்சம் இருந்து அது, அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ரசம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதையும் சூடாக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நைட்டு டின்னர் வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா உண்ணியப்பம் செய்தோம். உண்ணியப்பமும் நல்லா டேஸ்ட்டாக செய்து சாப்பிட்டுக்கிட்டோம். அப்புறமா இந்த இடத்துல வந்து நமக்கு இந்த லீஃப் இல்லாமல் இருந்தது, இந்த பிளான்ட் இல்லாமல் இருந்தது. அதில் வந்து 2 செக்ஷன் இருந்தது. சரி ஒன்று எடுத்து இங்கே போட்டுருவோம் அப்படிங்கிறதுக்காக அங்கே எடுத்து போட்டுக்கிட்டேன். பார்க்க நல்லா இருக்கு. இங்கே வந்து டான்ஸில் இறங்கிட்டாங்க. சில சமயம் வந்து டான்ஸ் ஆடி அவங்க தோடம் என்னன்னா கொஞ்சம் படிப்பெல்லாம் குறைவா இருக்குது, படித்து முடிஞ்சு ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல வந்து டான்ஸ் ஆடிடுவாங்க. அந்த மாதிரி நடக்கும். இன்னைக்கு வந்து டான்ஸுக்கு பிளான் போடுறாங்க, பார்க்கலாம்.
7 டேபிள்ல 7 டேபிள்ல 2 வருவா.
வெளியே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மழை, பார்ப்போம்.
7 டேபிள்ல
அப்புறமா வெளியே பார்த்தீங்க அப்படின்னா அமைதியாக இருக்குது, மழை பெய்து லைட்டாக ஓஞ்சி அந்த மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
உனக்கு இப்போ இதை பார்க்குறியா?
இனி நாளை எப்படின்னு தெரியல. துணி இன்னைக்கு ஓரளவு காய போட்டு எடுத்துட்டேன்.
இந்த 0 வருமா? இந்த 5 வருமா?
இனி என்ன துவைக்க வேண்டியது இருக்குது.
இந்த நடுவில் காலி பண்ணி 8 வருமா?
சரி, ஓகே, பாய்.